புதுச்சேரியில் ரெஸ்டோபார்களை முற்றுகையிட்டு மகளிர் காங்கிரசார் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. ரெஸ்டோபாரில் பேனர்களை கிழித்தனர். புதுச்சேரி மிஷன் வீதியிலுள்ள ரெஸ்டோபாரில் சென்னை கல்லூரியில் படிக்கும் விருதுநகர் மாணவர் மோஷிக் சண்முகபிரியன் குத்தி கொலையானார். மற்றொரு மாணவர் சாஜன் சிகிச்சையில் உள்ளார். இந்நிலையில் குடியிருப்பு பகுதிகள், பள்ளி, வழிபாட்டுத்தலங்கள் அருகேயுள்ள ரெஸ்டோபார்களை மூட வலியுறுத்தி மிஷன் வீதியில் மகிளா காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதையடுத்து புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா உள்ளிட்டோர் நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் இருந்து வாயில் கருப்பு துணி கட்டி பேரணியாக வந்து நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பில் உள்ள ரெஸ்டோபாரை முற்றுகையிட்டு மூட கோஷமிட்டனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்தனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் அதிகளவில் குவிக்கப்பட்டதால் மிஷன் வீதியில் நடந்து செல்லத் தொடங்கினர். அங்கிருந்த மற்றொரு ரெஸ்டோபாரை முற்றுகையிட்டனர். அங்கிருந்த பேனரை கிழித்து எறிந்தனர். அரசுக்கு எதிராக கோஷமிட்டு ரெஸ்டோபார்களை மூட வலியுறுத்தினர். போலீசார் அங்கு தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
புதுவை மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெண்களுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தூங்காதே என்ஆரே. வாரம்.
போராட்டம் இது போராட்டம். என்ஆர் அரசை எதிர்த்து.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
ஓட்டு போட்ட மக்களுக்கு அரிசி போட்டுட்டு வாழ விடு, வாழ விடு. பெண்களை வாழ விடு. ஓட்டு கேட்க வந்துட்டு.
அப்புறம் அங்க போயிட்டான் பாரு, அங்க உள்ள போயிட்டான் பாரு. சம்பத்தா வெளியே வரடா. மேலே பேனர்.
11 மணிக்கு 12 மணிக்கு பசங்க போறாங்க.
கிழி கிழி புடிச்சி கிழி புடிச்சி கிழி புடிச்சி கிழி. ஏமாத்தல்றீங்க, ஏமாத்தல்றீங்க, ஏமாத்தல்றீங்க. கீழ்மா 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 எங்க கீழ்மா கீழே புடிச்சி கீழே அக்கா புடிச்சி கீழங்க புடிச்சி கீழங்க இப்ப கீழே புடிச்சி கீழங்க போங்க புடிச்சி கீழே.
தெரியுமா என்ஆர்ஏ? தெரியுமா? கண்டிக்கின்றோம். என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம். என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம். பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். என்ஆர்ஏ, என்ஆர்ஏ. நாற்காலிக்கு ஆசைப்பட்டு, நாற்காலிக்கு ஆசைப்பட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. தூங்காதே என்ஆர்ஏ. தூங்காதே என்கின்றோம். மூடிவிடு, மூடிவிடு. ரெஸ்டோ பாரை மூடிவிடு. சட்டம் ஒழுங்கு மூடிவிடு, மூடிவிடு. ரெஸ்டோ பாரை மூடிவிடு. ரெஸ்டோ பாரை மூடிவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ரவுடிகளையோ பொறுக்கிகளையோ, ரவுடிகளையோ பொறுக்கிகளையோ, வேலைக்கு அமர்த்தும் ரெஸ்டோ பாரை, வேலைக்கு அமர்த்தும் ரெஸ்டோ பாரை உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக கைது செய்.
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. எங்க கெட்டு போச்சு? பாண்டிச்சேரியில கெட்டு போச்சு. வீட்டுக்கு ஒரு ரெஸ்டோ பாரு. காமராஜர் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தை கட்டினாரு. வாழும் காமராஜர் ரெஸ்டோ பாரு திறக்கிறார்.
நல்லா இருக்கணும்னு தான் பண்றோம். நீங்க வந்து அதுக்கு தடை பண்றீங்களா? லேடிஸா இருந்துன்னு.
போடாத. அந்த சட்டத்தை
மக்களுக்கு இல்ல, ஆட்சிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
உடச்சு போட்டாங்க.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ரெஸ்டோ பாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா?
நாளைக்கு நீங்களும்
அடிமை காவல்துறை, அடிமை காவல்துறை.
காவல்துறை ஐயோ அருகாமையில இருந்து இங்க வந்து கட்டியால காவல்துறை அருகாமையிலே
என்ஆர் பிஜேபி அரசு காதுல வாங்குதா வாங்கலையா, கல்லா கட்டுதா கல்லா கட்டலையா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ புதுச்சேரியில பொதுமக்களுக்கு, முக்கியமா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, குடும்ப பெண்களுக்கு, புதுச்சேரியிலே வசிக்கும் பூர்வ குடிமக்களுக்கு எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. ரோட்ல போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, பள்ளிகளுக்கு போக முடியல. ஒரு 10 மணி வரைக்கும் மல்லிகை கடைக்கு போயோ துணி கடைக்கு போயோ பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஆனா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் போய் பக்காவா பர்ச்சேஸ் பண்ண முடியும் எல்லாராலையும். 10 மணிக்கு முடியும். கள்ளச்சந்தையில 10 மணிக்கு மேல 12 மணிக்கு முடியும், 2 மணிக்கு முடியும். கான்டாக்ட் இருந்தா பாத்தீங்கன்னா 4 மணி விடிய காலையிலயுமே முடியும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஏங்க, ஒரு வரையறை வச்சிருக்காங்க. பார் எல்லாம் எங்க எங்க கொடுக்கணும் அனுமதின்ட்டு. அத வந்து புதுச்சேரி உடைய மாநில அரசு அதை ஃபாலோ பண்றாங்களா? மினிமம் 500 மீட்டர் தொலைவுல தான் அது வந்து கோயில் இருக்கும் இடங்களா இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிகள் இருக்கும் இடமா இருந்தாலும் சரி, பூங்காக்கள் இருக்கும் இடமா இருந்தாலும் சரி, 500 மீட்டர் இடைவெளி கழிச்சு தான் கொடுக்கணும். ஆனா கோயில் இருக்கிறதுல இருந்து 50 மீட்டர் கூட டிஸ்டன்ஸ் கிடையாது. இப்ப நடந்திருக்க பிரச்சனை அங்கேயும் கல்வே காலேஜுக்கும் எவ்வளவுங்க டிஸ்டன்ஸ்? பத்திரிகையாளர் நண்பர்கள் நீங்களே சொல்லுங்களேன் கொஞ்சம், எவ்வளவு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்?
அங்கேருந்து பார்த்தா தெரியும் பாரு.
சொல்லுங்க, எத்தனை கிலோமீட்டர், எத்தனை மீட்டர் சொல்லுங்க. கிலோமீட்டர்னு சொல்றேன், எத்தனை மீட்டர் பாத்தீங்கன்னா 50 மீட்டர் கூட கிடையாது. அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா மாடிகளை கட்டி வச்சு கேளிக்கை கூத்துகள் நடக்குது, கேளிக்கை நடனங்கள் நடக்குது, கேளிக்கை நடனங்கள் எல்லாம் நடக்குது. பாத்தீங்கன்னா
நீங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
இப்போ இந்த ரெஸ்டோ பார்கள் எல்லாம் மூடணும், இந்த ரெஸ்டோ பார்கள் எல்லாம் மூட சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். 10 மணிக்கு மேல பார்கள் கூட ஓபன் பண்ண கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த கேளிக்கை நடனங்கள், அதாவது ரெஸ்டோ பார் பப்புன்னு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் கண்டிப்பா முழுமையா இந்த சித்தர் வாழ்ந்த பூமியிலிருந்து எல்லா பர்மிஷனையுமே நீக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த கேளிக்கை விடுதிகளான பப்புல தான் பாத்தீங்கன்னா, கேளிக்கை விடுதிகள் பப்புல வந்து நாக்குக்கு அடியில வைக்கக்கூடிய கஞ்சா ஸ்ட்ரிப்ஸ், அது பேர் என்னன்னா நமக்கு இதா தெரியல, கரெக்டான பேர் தெரியல. அது வச்சா மது அருந்தறதோட அதிகமான ஒரு போதை கிடைக்குமா? அப்ப என்ன செய்வான் ஒருத்தவன்? குடிச்சிட்டு என்ன பண்ணுவான் சொல்லுங்க? குடிச்சிட்டு என்ன பண்ணுவான் சொல்லுங்க? அப்ப அவனுடைய மூளை மழுங்கி போயிடும். குழந்தைன்னு பாப்பானா, இல்ல 60 வயசு கிழவின்னு பாப்பானா, இல்ல கூட பிறந்த தங்கைன்னு பாப்பானா, அம்மான்னு பாப்பானா? காசு கேட்பான், அம்மா கொடுக்கலன்னா அம்மாவை சாவடிப்பான். காசு கிடைக்கலன்னா ரோட்டுக்குள்ள நடந்து போற சின்ன குழந்தைய போட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணுவான். பாத்தீங்கன்னா 11 வயசு ஆர்த்திக்கு நடந்த கொடுமை மாதிரி பல இடத்துல நடக்கும். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் கலாச்சார சீரழிவு. இந்த ரெஸ்டோ பாரு, இந்த ரெஸ்டோ பாரு ஒண்ணு கூட பாண்டிச்சேரியில இருக்கக்கூடாது. இது மூலியமா வரக்கூடிய வருமானங்கள்ல நாங்க புதுச்சேரி மக்கள் சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. அதனால புதுச்சேரியில ரெஸ்டோ பார் கேளிக்கை விடுதிகள் மூடப்படணும். மதுபான கடைகள் 10 மணிக்கு மேல திறக்க கூடாது. அந்த மாதிரி தொடர்ந்து இருக்கிற பட்சத்துல புதுச்சேரி மகிழா காங்கிரஸ் வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டங்களையும் முற்றுகை போராட்டங்களையும் வரும் காலங்கள்ல நாங்க வந்து கையில எடுப்போம். இது உறுதி, உறுதி, உறுதி.